குணாக்கா, நம்ம கஸ்டமர்ஸ்க்கா இன்னைக்கு என்ன கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
இதுவரை கொண்டு வராத ஒரு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன் தாண்டா கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர்க்கா, என்ன ஆஃபர்க்கா கொண்டு வந்திருக்கீங்க?
ஃபேன்சி அம்பர்லா டாப்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வெறும் 292 ரூபாய்க்கு தாண்டா கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்க்கா, அப்ப கலெக்ஷன்ஸ் பாத்துருமா?
பாத்துடலாம்.
வாங்க கலெக்ஷன்ஸ் பாத்திரலாம். Hi friends, so ladies readymade ஷாப்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன் தாங்க உங்களுக்காகவே நாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கண்டினியூஸா வாட்ச் பண்ணுங்க. ஸோ என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோல பார்த்திருக்க இந்த எல்லா அம்பர்லா டாப்புமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல வெறும் 292க்கு மட்டும் தாங்க நம்ம ஜம் ஜம்ல கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த அம்பர்லா டாப்போட சைஸ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL வரைக்குமே நம்ம கிட்ட சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த அம்பர்லா டாப்ல சென்டர் பேஜ்மே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் த்ரெட் வீவிங்ல அதுவும் 3/4 ஹேண்ட்ல செம்ம சூப்பராகவே அப்டேட் பண்ணிருக்கோங்க. அண்ட் இந்த கலெக்ஷன் நீங்க பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க தாராளமா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், பை. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல பாப்போம். டாடா.